சாமியாடிக்கு எப்போது கண்ணீர் வரும்? தெய்வத்தை சுமக்கிறவங்கெல்லாம் சாதாரணமான ஆள் இல்லைங்க, வலிமை பெற்றவங்க. மனோபலத்திலையும் சரி, அவங்களுடைய அந்த உடல் ஆரோக்கியத்திலையும் சரி, அந்த உடல் உறுப்புகள் அந்த அளவு தெய்வத்தை போலயே முறுக்கேறி நிற்கிற அந்த தோற்றங்கள் பார்க்கவே நமக்கு பிரமிப்பாக இருக்கும். அப்படி இருக்கிற சாமியாடிகள் அவங்க கண்ணீர்ல கண்ணீர் வருமா அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமியாடி அப்படிங்கிறவங்க எப்படி சொல்றது அப்படின்னா, மக்களோட குறைகளை தீர்க்கிறவங்க. ஏதோ சாமி ஆடு ஆடுறாங்க, ஏதோ தெய்வத்தை போல அந்த ஆடைகளை ஆபரணங்களை எடுத்து அணிஞ்சுக்கிறாங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு அந்த தெய்வம் கொடுத்த அதிகாரம் என்ன அப்படின்னா, என் பேரை சொல்லி என் மக்களை நீ காத்துவா, என் மக்களுக்கு என் மூலியமா அருள்வாக்கு சொல்லி அவங்கள பாதுகாத்து நீ அரவணைச்சு வரணும் அப்படிங்கிற ஆகச்சிறந்த பொறுப்பு தான் சாமியாடி பெருமக்களுக்கு. சரிங்க, அப்பேற்பட்ட சாமியாடிகள் கூட கண்ணீர் விடுற ஒரு சில காலங்கள்லாம் வரும். எது மாதிரி நேரங்கள்ல கண்ணீர் விடுவாங்க? அதாவது அந்த சாமியாடிக்கு ஒரு பிரச்சனைன்னா கூட கண்ணீர் விட மாட்டாங்க. அவங்க மேல வர்ற சாமிக்கு ஒரு பிரச்சனைனா கண்ணீர் வந்துடும். அந்த அந்த அதை அவங்க அனுபவிக்கிற அந்த வழியை வெளியே சொல்ல முடியாதுங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தெய்வம் என்ன ஏங்குதோ, அந்த தெய்வம் என்ன எதிர்பார்க்குதோ அதை அந்த சாமியாடி எதிர்பார்ப்பாரு. அந்த சாமி எதிர்பார்க்கிறது என்னப்பா? காலு சலங்கையா, கழுத்து மாலையா, மாராட்டு சங்கிலியா, கையில ஆயுதமா, அருவாவா, வல்லைய கம்பா, அல்லது அந்த தெய்வம் சாட்டையா? எது அந்த சாமிக்கு இல்லையோ, அது இல்லாம அந்த தெய்வம் ஏங்கி நிக்குதோ, அந்த ஏக்கம் அந்த சாமியாடிகிட்ட நாம கண்டுபிடிக்க முடியும். சாமியாடி அழுகிறது, சாமியாடி கண்ணீர் விடுறதுங்கிறது பெரும்பாலும் எந்த ஒரு எல்லைகளையும் நடக்காது. ஆனா அது நடந்துச்சு அப்படின்னா அது சரியானது அல்ல. சாமியாடிகள் கண்ணீர் விடுவது அந்த ஒரு தெய்வ குத்தத்துக்கு சமமாக இருக்கும். சரிங்க, அப்பேற்பட்ட சாமியாடிகள் கண்ணீர் விடும் சூழ்நிலை எப்படி எப்ப அப்படின்னா, ஒண்ணு தான் மேல வர்ற சாமிக்காக நான் என்ன செஞ்சேன், ஏன் என் தெய்வம் என் மேல இறங்கல அப்படின்னு கண்ணீர் விடுற பெருமக்கள் இருக்காங்க. அதே சமயம் அந்த சாமி பரிபூரணம் அந்த சாமியாடி மேல இறங்கி உள்ள இருக்கிற அந்த குலமக்கள் செய்கிற பிரச்சனைகளோ தவறுகளோ அல்லது உடன் தெய்வங்களோட நிலைகளை அறிந்தோ அந்த சாமியாடி கண்ணீர் விடுற சாமியாடிகளும் நிறைய இருக்காங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடினா உடன் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி அண்ணன், அக்கா, தங்கை, தாயின்னு இருப்பாங்க. அவங்களோட நிலை சரியில்லாம இருக்கப்பா, என் தங்கையை அழைக்கலப்பா, என் தம்பியை அழைக்கலப்பா, என் தாயை அழைக்கலப்பா, என் தாய்க்கு தேவையானதை கொடுக்கலப்பா, என் தாய் கலங்கி வெளியே நிக்குதுடா ஏய் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்க சொல்லி கண்ணீர் விடுவாங்க. தன்னுடைய ஆயுத சேதமாயிருச்சு, தன்னுடைய ஆயுத சேதமானா கூட அந்த தெய்வங்களை கலங்காது. தான் பெரிது நேசிக்கிற தன்னுடைய உடன் தெய்வங்களோட ஆயுதங்கள் அந்த இடத்துல சேதாரம் ஆச்சு அப்படின்னா அந்த சாமியாடி அந்த சாமி கண்ணீர் விடும். சரிங்க, இதெல்லாம் ஒண்ணு. இது தவிர வேற எப்ப கண்ணீர் விடும் அப்படின்னா, எப்போது தன்னுடைய குலமக்களே தன்னை சரியாக பராமரிக்க, சரியாக கவனிக்க, சரியான ஒரு வழிபாடா வழிபடாம வணங்காம உதாசீனப்படுத்தி ஒரு சில மக்கள் நிற்கிறாங்களோ அந்த எல்லையில அந்த தெய்வம் கண்ணீர் விடும். ஆண் தெய்வங்களை விட பெண் தெய்வங்கள் கண்ணீர் விடும். சாமி கண்ணீர் விட்டுச்சு அப்படின்னா அந்த கும்பே கண்ணீர் விடுறதுக்கு ஆளாக்கப்படுங்க. என் சாமி இருக்கு, என் மலை போல இருக்கிற சாமி, என் சாமி தான் என் கும்பை அப்ப இருந்து இப்போ வரையும் காத்து வருது, என் சாமியே அந்த இடத்துல கண்கலங்கி நிற்குது அப்படின்னா அந்த கும்பல இருக்க மக்களுக்கு ஒரு சில கஷ்டகாலம் வரப்போகுதுன்னு தான் நாம எடுத்துக்கணும். இந்த வார்த்தையை சொல்றது யாரும் தப்பா எடுத்துக்க கூடாது, இதுதான் யதார்த்தம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, தெய்வத்தை எதையும் ஏங்க வைக்கக்கூடாதுங்க. தெய்வம் யாரு மேல பரிபூர்ணமா வந்தாலும் அந்த சாமியாடி யாராக இருந்தாலும் அந்த எல்லையில முன்னோர்கள் எப்படி வணங்கி அந்த மரியாதை தெய்வத்துக்கு கொடுத்தாங்களோ அதே சம மரியாதையை அந்த சாமியாடிக்கு கொடுக்கணும். சரிங்க, இது இல்லாம வேற எந்த நேரங்கள்ல சாமியாடி கண்ணீர் விடுற நேரம் வரும்? அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, குலசாமி எல்லை இருக்கு, குலசாமி எல்லையில அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட மக்கள் இருக்காங்க, எல்லாரும் வெளியூர்ல இருக்காங்க. குல குலசாமி எல்லை வந்து ரொம்ப ஒரு ஊருக்கு ஒதுக்கு ஒதுக்குப்புறமா இருக்கு. ஒரு சில குலமக்கள் கோவிலுக்கே வரல, அல்லது பெரும்பாலான மக்கள் கோவிலுக்கே வரல, அந்த தெய்வத்தை பத்தி கண்டுக்காம இருக்கிற இடத்துல ஏதோ அந்த தெய்வத்தை நினைச்சு ஒரு சூடத்தை பொருத்தி கும்பிட்டுக்கிறாங்க. அந்த எல்லைக்கு வந்து அதை என்ன ஏதுன்னு பராமரிக்க மாட்டாங்க. அப்ப கண்ணீர் விடுதோ இல்லையோ கவலைப்படும். என் பிள்ளைய திருவிழா காலங்கள்ல சொல்லுவாங்க, தெய்வங்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்கிற காலம் எதுனா திருவிழா காலங்கள். அந்த திருவிழா காலங்கள்ல மட்டும்தாங்க தெய்வம் பயங்கரமான சந்தோஷமா இருக்கும். ஆனா அதுலயும் ஒரு சில குழப்பங்கள், ஒரு சில தவறான நிகழ்வுகள் நடந்துச்சு அப்படின்னா அந்த மகிழ்ச்சியானது அந்த தெய்வத்துக்கு கோபக்குறியா மாறும். சாமி மகிழ்ச்சியில வந்து ஆடுறதை விட கோபத்துல வந்து ஆடும். சாமி மகிழ்ச்சியா அருள்வாக்கு சொல்றதை விட கோபத்துல அருள்வாக்கு சொல்லலாம். சாமி அந்தந்த அந்தந்த எல்லையில எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த ஊர் மக்களும் சரி, அதே சமயம் அந்த உடன்பட்ட அந்த குலமக்களுக்கும் சரி, ஒரு சில மக்களுக்கு அருள்வாக்கே சொல்லாது, நின்னுக்கிறோம். ஏன்? அந்த சாமி அந்த இடத்துல கோபக்குறியில இருக்குங்கிறத தெரியப்படுத்துறது. அதாவது இந்த பதிவுல சாமியாடி எப்போது கண்ணீர் விடுவாங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, தாம் பெரிதும் நேசிக்கிற அந்த சாமி நிலையை வச்சு கண்ணீர் விடுவாங்க, உடன் தெய்வங்களை வச்சு கண்ணீர் விடுவாங்க, அந்த குலமக்களை வச்சு கண்ணீர் விடுவாங்க. அதே சமயம் உடன் தெய்வங்களுக்கு தேவையானது எதுவுமே இல்லைங்கிறத நினைச்சு கண்ணீர் விடுவாங்க. அதே சமயம் என் மக்களே என்னைய கண்டுக்க மாட்டுதே அப்படிங்கிற அந்த ஒரு நிலையிலையும் அந்த தெய்வங்கள் அந்த சாமியாடிகள் கலங்கி நிற்பாங்க. அதாவது அருள்வாக்கு அழுது கொண்டே அருள்வாக்கு சொல்ற சாமியாடியை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருப்பீங்க. இப்போ ஒருத்தவங்க போறாங்க, அந்த சாமி அழைச்சி அருள்வாக்கு கேட்குறாங்கன்னா இறங்குன சோறுக்கு அந்த சாமி வந்து அழுக.
ஏன் அழுகும், எதுக்கு அழுகும்னு அவங்க கேட்பாங்க. ஏயா அப்படி அழுகுற, பதறி போயிடுவாங்க. ஏயா இப்படி அழுகுற, நாங்கள் என்னையா குறை செஞ்சோம் அப்படின்னு கேட்கும்போது பணிவோடு கேட்டோம்னா அந்த சாமி அந்த ஏன் அழுகுது, ஏன் கண்ணீர் வருது, என்ன குறைங்கிறத அந்த இடத்துல அந்த சாமி சொல்லும். கண்ணீர் விட்டு தான் சொல்லும். ஒரு சில தெய்வங்கள்லாம் கண்ணீர் விட்டு பேசவே பேசாது. நிறையா சாமியாடிகளை நம்ம பார்க்க முடியும். அதே சமயம் ஒரு சாமியை அழைக்கிறாங்க, அந்த சாமி இறங்குன உடனே அந்த ஒரு பெண் தெய்வத்தை வந்த உடனே ஒரு சில பேருக்கெல்லாம் சாமியை வணங்கும் போதே கண்ணீர் வருது. இயல்பு. அவங்க சாமியா ஆடியா இல்லாட்டினாலும் அவங்க இயல்பா கண்ணீர் வரும். தெய்வத்தை முழுமையா உணரும் போது அவங்கள அறியாமையே கண்ணீர் விடுவாங்க. அந்த தெய்வத்தை உணர்றதுனால அந்த கண்ணீர் வரும். நான் அதை பத்தி சொல்லலை. ஆனா ஒரு சில குற்றம் குறையில இருக்கிற சாமியாடிகள் கண்ணீர் விடுவது நல்லதல்லன்னு சொல்ல வரேன். சுருக்கமா அந்த பதிவின் மூலமா என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, உங்க உங்க குலதெய்வ எல்லையில உங்க சாமியாடி இருக்காங்களா, அவங்கள அவங்க அவர்கள் போற்றப்படணும். அவங்கெல்லாம் பாதுகாவலருங்க, நமக்கு தான் பாதுகாவலர். என்னங்க ஒரு என்னங்க அவருக்கு எனக்கு நெருக்கமே இல்லைங்க, அவர் வேற ஒரு பங்காளிங்க, அவருக்கு சாமி வந்தா என்ன எப்படிங்க பாதுகாக்க போறாருன்னு சொல்றீங்களா? அப்படி பார்க்கறது அவரை நீங்க உங்க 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 எல்லையில இருக்க சாமியா பார்க்கல, அவர் உங்களுடைய சொந்தமாக தான் உறவா தான் பார்க்குறீங்கன்னு அர்த்தம். உங்க எல்லையில இருக்க சாமியா நீங்க அவரை பாருங்க, அவர் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பாரு. உண்மையான சாமி வந்துச்சுன்னா நிக்கிறது ஏன் என்னுடைய என்னுடைய ரொம்ப நெருங்கிய சொந்தம், எனக்கு ரொம்ப நெருக்கமானவன், என்னுடைய எதிரியெல்லாம் பார்க்காதுங்க. அந்த சாமிக்கு அந்த மக்க மனசுல என்ன குறை இருக்கோ அதை தான், அதுக்கு தான் பதில் சொல்லும். சொந்த பந்தங்களுக்குள்ளெல்லாம் அது பார்த்து பார்த்தெல்லாம் சொல்றது சாமி இல்லை. அது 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 பெரும்பாலும் அப்படி எந்த சாமியாடியும் செய்ய மாட்டாங்க. அதனால இந்த பதிவின் மூலியமாக மறுபடியும் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, சாமியாடிகள் போற்றப்படணும், சாமியாடிகள் மதிக்கப்படணும், சாமியாடிகளின் ஆயுதங்கள் பராமரிக்கப்படணும், சாமியாடிகளோட அந்த அந்த ஆபரணங்களும் சரி, அந்த சாமியாடிகளோட தழுகையும் சரி, அந்த சாமியாடிகளை அந்த கண் கொண்டணைச்சு வர்ற மக்களும் சரி, எல்லாரும் அந்த அந்த தெய்வத்தை எப்படி நாம பாதுகாத்து வரோமோ அதே மாதிரி அந்த சாமியாடிகளையும் பாதுகாத்து வரணும்னு சொல்ல வரேன். சாமியாடிகள் கண்ணீர் விடுவது சரியானது அல்ல, அந்த நிலைமைக்கு நாம கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்ல வரேன். இந்த பதிவை இது போன்று ஒரு சில குற்றம் குறையில இருக்கிற ஒரு சில சாமியாடிகள் இது போன்று கண்ணீர் விடும் நிலையில் இருந்துச்சு அப்படின்னா அந்த சாமியாடிகளுக்காக நான் அறிஞ்ச இந்த பதிவை அன்பர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.